வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சலங்கை ஒளியில் gagan அவர்கள் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராரு. இவரோட உண்மையான பேர் அபினவ். இந்த சீரியல் தெலுங்கு சீரியலாக இருந்தாலுமே தமிழ்லையுமே gagan அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஃபேன் உருவாயிடுச்சுன்னே சொல்லலாம். இவர் tamil சீரியல்களில் இனி நடித்தாலுமே ஒரு மிகப்பெரிய வெற்றி சீரியலாக மாறுற அளவுக்கு இவருக்கு தமிழில் மிகப்பெரிய ஃபேன்ஸ் இப்போ உருவாயிட்டாங்க. ககனை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ககனா நடிக்கிற அபினவ் அவர்கள் தன்னோட கெரியரை ஆரம்பத்தில் மாடலிங்கில் தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. படிப்படியாக முன்னேறி இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு Mr india ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த Mr india ஷோவில் டைட்டில் வெற்றி பெறுவார்னு தான் gagan அவர்களை எல்லோருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இவருக்கு செகண்ட் ப்ரைஸ் தான் கிடச்சிது. இவர் ரன்னரப்பாக தான் வந்திருந்தார். இருந்தாலுமே கான்ஃபிடண்ட்டாக அபினவ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, எனக்கு இந்த Mr India second prize கிடைச்சதே ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸ் கொடுத்துருக்கு. என்னோடய இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனலை நான் இப்போது விட்டுட்டு திரும்பவும் எனக்கு பிடிச்ச மாடலிங், தேட்டர் ஒர்க், அதே போல் நடிப்பு, இப்படி அந்த சைடில் போகிறதுக்கான பூஸ்டப்பாக இந்த Mr India title எனக்கு பிடிச்சி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக பதிவிட்டிருந்தார் அபினவ் அவர்கள். Mr India win பண்ணதுக்கப்புறம் தான் இவர் நாடகத்துலேயும் சினிமாவிலையும் நடிக்கணுன்ற தன்னோட கெரியரை சூஸ் பண்ணார். கடந்த ஆறு வருடங்களாக ரொம்பவும் சூப்பராக இப்போது சீரியல்களில் கலக்கிட்டு வராரு அபினவ் அவர்கள். சலங்கை ஒலி சீரியலில் இவரோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.